கையை மேலே தூக்கி இப்படி துணி காய போட்டால் வலி, கீரை இப்படி மாற்றினா வலி, நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா வலி, ஒரு குறிப்பிட்ட பொசிஷனில் வச்சா மட்டும் வலிக்கிறது. அப்புறம் கையை மேலே தூக்குற எந்த எக்ஸசைஸும் ஒரு எக்ஸசைஸ்க்கு இப்படியெல்லாம் தூக்குனா ரொம்ப வலி வர்றது. அப்புறம் சைடில் இப்படி காது வரைக்கும் தூக்குனா வலிக்கிறது, பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வலிக்கிறது, நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலிக்கிறது. இந்த மாதிரி தொந்தரவு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இந்த தொந்தரவுக்கு மெடிக்கல் டேர்ம்ஸ் படி பேர் என்னன்னா periarthritis, adhesive capsulitis or frozen shoulder. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுக்குள்ளே நீர் கோர்த்துட்டு சீ பிடிச்ச மாதிரி கோர்த்துக்கிட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டி அந்த மேலே ஒரு ஃபுல் ரேஞ்ச் கொண்டு போக முடியாமல் தடுத்து அதை ஒட்டி ரேஞ்சை வந்து குறைச்சிட்டு வர்றது, அப்புறம் உள்ள நீரும் கோர்த்துக்கிறது. இந்த நோய்க்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் உலகத்திலேயே பெஸ்ட்டு தீர்வு. எக்ஸசைஸ்னால் சாதாரணமாக ஜிம்முக்கு போய் செய்கிற எக்ஸசைஸோ இல்லை வந்து யோகாவில் செய்கிற எக்ஸசைஸோ ஸ்போர்ட்ஸ் எக்ஸசைஸோ கிடையாது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிடும். இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸ் நின்றுட்டு செய்கிற எக்ஸசைஸ், வால் லேடர் மாதிரி உட்காந்துட்டு செய்கிற எக்ஸசைஸ், படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ்னு இருக்குது. இன்றைக்கி படுத்துட்டு செய்கிற சில எக்ஸசைஸை நான் உதாரணத்துக்கு செஞ்சு காட்டுறேன். நூற்றுக்கணக்கான எக்ஸசைஸ் இருக்குது. இந்த மாதிரி தொந்தரவு இருந்தால் ஃபோன் பண்ணி பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் நான் லைவில் சொல்லித் தருவேன். அந்த மாதிரி ஆன்லைனில் நான் சொல்லி கொடுத்தேன்னா டோட்டலாக க்யூர் ஆவீங்க. இப்போ நான் ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். இப்படி கையை கோர்த்து மேலே வரைக்கும் கொண்டு போயிடணும். கொண்டு போய் one two three four five six seven eight nine ten. திரும்ப கையை கோர்த்து கீழே வரைக்கும் one two three four five six seven eight nine ten. திரும்ப டூ ஸ்ட்ரெச் பண்ணணும், வலிக்கிற வரைக்கும் கொண்டு போகணும். One two three four five six seven eight nine ten. One two three four five six seven eight nine ten. Three one two three five six seven eight nine ten. Three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை செய்கிறது உங்களை நல்லாவே இதிலிருந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்தி இந்த நோயிலிருந்து கொஞ்சமாச்சும் வலியை குறைக்க ரேஞ்ச் ஆஃப் மோஷன் அதிகப்படுத்த உதவியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொண்டு போய் தனியாக போட்டுட்டு அடுத்த கையில், இப்போ இடது கை வலின்னா வலது கையில், லெஃப்ட் ஹேண்ட் பெயின்னா ரைட் ஹேண்டால் அதை அமுத்தி பிடிச்சிக்கணும். முப்பது என்ற வரைக்கும். இல்லை பக்கத்தில் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க அமுத்தி பிடிச்சிக்கலாம். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. திரும்ப கொண்டு வந்து one two three four five six seven eight nine ten. திரும்ப One two three four five six seven eight nine ten eleven twelve fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. One two three four five seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Again மேலே வரைக்கும். ஒன் டூ, காதோட ஒட்டி அமுத்தி பிடிச்சிக்கணும். One two three four five seven eight nine ten eleven twelve thirteen fourteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இப்படி பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வந்து கீழே போடுறது. இந்த மாதிரி எக்ஸசைஸும் அதுக்கு அதை தவிர இப்படி கையை இடுப்பு கடியில் இப்படி எல் மாதிரி விட்டுட்டு வலது கால் மடக்கி இடது கால் மடக்கி இடுப்பை மேலே தூக்கி விட்டுட்டு அது மேலேயே படுத்துக்கிறது. ரொம்ப பிடிச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதிரி விட்டாலே வலிக்கும். இது வந்து செல்ஃப் ஸ்ட்ரெச், இதெல்லாம் நீங்களாக ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறது. ரொம்ப நேரம் படுத்துருந்தீங்கன்னா அதுலேயும் பெயின் வரும். ஓகேங்களா? முப்பது என்ற வரைக்கும் வச்சுருந்து எடுத்துக்கலாம். இல்லை சில நிமிடங்கள் வச்சுருந்து கூட அப்புறம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு மூணு தடவை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதையெல்லாம் பண்ணால் டோட்டலாக frozen shoulder, adhesive capsulitis, periarthritis சரியாயிரும். இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க ஆன்லைனில் என்கிட்ட கன்சல்ட் பண்ணி பத்து நாளைக்கு டெய்லி ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பத்து மணி நேரம் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.